கரூர் சம்பவம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு, உயர்நீதிமன்றம் கண்டனம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தையே ஒரு சோக மயத்தில் மாற்றிவிட்ட சம்பவம் கடந்த சனிக்கிழமை கரூரில் ஒரு அரசியல் கட்சியின் பரப்புரையின் போது பறிக்கப்பட்ட நாற்பத்தி ஓர் உயிர்கள் பற்றிய ஒரு செய்தி. ஆம், சரியான திட்டமிடல் இல்லாததால் பொதுமக்களை காவு வாங்கிய இச்சம்பவம் இன்றைய இந்திய அரசியலிலேயே ஒரு பெரும் பேசு பொருளாகிவிட்டது. இச்சம்பவம் எப்படி நடந்தது, யார் இதற்கு பொறுப்பு என்பது ஒரு விவாதப் பொருளாகவே உள்ளது. ஒருவரை ஒருவர் மாறி மாறி குறை கூறி கொண்டாலும் இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தவர்களே அந்நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களையும் பெரிதும் கருத்தில் கொண்டு செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது பெரும்பாலானோரது கருத்தாக உள்ளது. தங்கள் செல்வாக்கை காட்டுகின்றோம் என்ற போர்வையில் பெரும் கூட்டத்தை திரட்டுகின்றோம் என்ற எண்ணத்தில் அங்கு கூடும் மக்களின் பாதுகாப்பு குறித்து சிறிதும் முன்கூட்டிய திட்டமிடல் இன்றி செயல்பட்ட அரசியல் தலைவர் தலைமை பண்புக்கு தகுதியற்றவராக உயர்நீதிமன்றத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பை காவல்துறையிடம் விட்டுவிட்டோம் என்ற மெத்தன போக்கில் அங்கு கூடும் பெருங்கூட்டத்தின் கூட்ட நெரிசல் காரணமாக ஏற்படும் பிரச்சனை சார்ந்து தங்கள் கட்சியினரை ஒருங்கிணைத்து அதற்கான முன் ஏற்பாடு எதனையும் மேற்கொள்ளாமல் அலட்சியமாக செயல்பட்டு எதிர்க்கட்சியினரை இழிவுபடுத்தி தன்னுடைய செல்வாக்கை பறைசாற்றினால் போதும் என்ற மெத்தன போக்கில் ஒரு அரசியல் தலைவர் செயல்பட்டு இத்தகைய பேரிழப்பை ஏற்படுத்தியிருப்பது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்ற வகையில் பெரும் துயர சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளது. தன்னை விரும்பி தனது கூட்டத்திற்கு வரும் பொதுமக்களின் செயல்பாடு நிலை மற்றும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கல் ஆகியவற்றை தன் சொந்த பொறுப்பில் எடுத்துக்கொண்டு செயல்படாமல் சினிமா பாணியில் சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டதால் இத்தகைய பேரிழப்பு நடந்திருப்பதாக கருதப்படுகிறது. இக்கட்சியின் இரண்டாம் நிலை தலைவர்கள் கூட எந்தவித பொறுப்புமின்றி அப்பெருங்கூட்டத்திற்கு வந்திருந்த பொதுமக்களை நீண்ட நேரம் காக்க வைத்து அவர்களுக்கு அடிப்படை தேவைகளான நிற்க ஒரு பாதுகாப்பான இடம், குடிக்க தண்ணீர் போன்ற விஷயங்களை கூட ஒழுங்காக ஏற்படுத்தி கொடுக்காமல் மரங்கள் மற்றும் பாதுகாப்பற்ற மேற்கூரைகளில் ஆபத்தான முறையில் ஏறி நின்ற இளைஞர் பட்டாளத்தை கூட கண்டு கொள்ளாமல் தங்கள் தலைவரின் வருகையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்து பொதுமக்களை பெருந்துயரத்தில் ஆழ்த்திய சம்பவம் அனைவருக்கும் பெரும் வருத்தம் தரும் செயலாகவே உள்ளது. இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துகள் பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கரூர் விபத்து சம்பந்தமாக நடைபெற்ற வழக்கு ஒன்றில் இந்த விபத்து மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு என கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் புதிதாய் தலைதூக்கும் இந்த தவெக என்ற கட்சி எந்த மாதிரியான கட்சி எனவும் விமர்சிக்கப்பட்டது. இத்தகைய துயர சம்பவத்திற்கும் தங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்பது போன்றான ஒரு போக்கில் செயல்பட்டு வரும் இக்கட்சி நிர்வாகிகளுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு வந்திருந்த பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து கொண்டிருந்த போது அவர்களை நிர்கதியில் விட்டுவிட்டு நாம் எப்படியாவது தப்பித்தால் போதும் என்ற மனப்போக்கில் அங்கிருந்து தப்பி ஓடிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலைவரின் செயல்பாடு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இக்கட்சியின் தலைவர் தலைமை பண்பே இல்லாதவர் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய இறப்பிற்கு உடனடியாக வருத்தம் கூட தெரிவிக்காத கட்சி தலைவரின் செயல்பாடு அவரது மனநிலையை தெளிவாக காட்டுகிறது என குறிப்பிடப்பட்டது. மேற்படி கட்சி தலைவரின் பிரச்சார வாகனம் மோதி ஏற்படுத்தப்பட்ட விபத்து சம்பந்தமாக ஏன் காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவ்வாகனத்தை பறிமுதல் செய்யவில்லை எனவும் வினவப்பட்டது. பெண்கள், குழந்தைகள் என பல தரப்பினரும் கூடும் இத்தகைய நிகழ்வுக்கு பாதுகாப்பு சார்ந்து அக்கட்சி நிர்வாகிகள் எந்தவித முன் நடவடிக்கையும் எடுக்காதது வருத்தமளிப்பதாக தெரிவிக்கப்பட்டு இனிமேல் இதுபோன்ற ஒரு துயர சம்பவம் நிகழாமல் இருக்க போதுமான விதிமுறைகளை உருவாக்க உத்தரவிடப்பட்டு இவ்வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. நடைமுறை யதார்த்தத்தை அறியாத ரீல் ஹீரோக்கள் ரியல் ஹீரோக்கள் ஆகிவிடலாம் என்ற எண்ணத்தில் பல ஆபத்துகளை உருவாக்கிவிடுவர் என்பதற்கு இச்சம்பவம் ஒரு சான்றே.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.